கடும் கடன் தீர்றதுக்கு இந்த புரட்டாசி சனிக்கிழமை செய்ய வேண்டிய ஒரு பரிகார முறையை பத்தி தான் Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். அதுவும் ஒரு அற்புதமான இடத்துக்கு வந்திருக்கோம்.
மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது கடன் அடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் எப்படி வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒண்ணு விருச்சக லக்னமா இருக்கணும், இல்ல மேஷ லக்னமா இருக்கணும். வர இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா விருச்சக லக்னம் அப்படின்றது வருது. அனுஷ நட்சத்திரம், அனுஷம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான் ஒரு பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி அதுக்கு மந்திர உரு கொடுத்து அதுக்கு வந்து கிளென்ஸ் பண்ணி முறையா பூஜை பண்ணி அதை கொண்டு போய் எடுத்து வச்ச நிமிஷத்துல இருந்து மாற்றம் தரணும் அப்படின்றதுக்கு தான் நாங்க மெனக்கிட்டு இருக்கோம்.
புரியுது. மாற்றம் அதுவே
ஒரு போட்டி பொறாமைக்காக எடுத்துட்டு போய் நான் ரொம்ப செலவு பண்ணி சேர்க்கிறேன் அப்படின்றது கையை மீறி.
சேர்த்துறேன், நம்ம கையை மீறி சேர்க்கறது.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து போக்குறது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நாள் கிழமை பார்த்து பண்ணணும்னு பெரியவங்க அந்த காலத்திலேயே சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அதே போலதான்.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI ஒளியிலிருந்து என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடும் கடன் தீர்றதுக்கு இந்த புரட்டாசி சனிக்கிழமை செய்ய வேண்டிய ஒரு பரிகார முறையை பத்தி தான் Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். அதுவும் ஒரு அற்புதமான இடத்துக்கு வந்திருக்கோம். நம்மளுடைய ஆசிரமம் இது பெருமேற்கண்டிகையில இருக்கு. அஹ் இங்க விநாயகர் கிட்ட உட்காந்து பேசுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முழுமுதற் கடவுளான விநாயகரும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களுடைய கடனை தீர்த்து வைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவுக்குள்ள போறேன். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம். ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த இடம். வந்து ரொம்ப ஒரு பிளசண்டா இருக்கு, மன அமைதி நிறைய இருக்கக்கூடிய இடமா இருக்குன்னு சொல்லலாம் இல்லையா?
ஆமா, மலைகள் சார்ந்து இயற்கை சார்ந்த ஒரு இடம், அம்பாளே விரும்பி வரக்கூடிய ஒரு இடம்.
உம்
ஸோ இப்போதான் நம்ம வேலைகளை தொடங்கியிருக்கோம். எல்லாரோட கருணையிலும் அம்பாளோட ஆசையினாலே அந்த வேலைகள் பூர்த்தியாகி அம்பாள் பிரம்மாண்டமான ஒரு முறையில உலக வழக்கத்துல அந்த ஒரு சிறந்த ஒரு அமைப்பா அம்பாள் வரணும்னு குரு ஆசீர்வாதத்தோட நம்ம இந்த பதிவுக்குள்ள போகலாம். எப்போ வீடியோ நம்ம பேசுறதுக்கு முன்னாடியும் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம்ன்றது இருக்கும். ஸோ இப்போ விநாயகர் எதிரில் அந்த குரு வணக்கத்தை பார்த்துலாம். இந்த ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு சித்தர் வழியில சித்தர் வழிகாட்டுதல குருவோட ஆசீர்வாதத்தோட புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த அந்த கடையில வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த அம்பாளுக்கு இந்த தருணத்துல நன்றியை சொல்லி, SRISHTI OLI அப்படின்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தை அந்த புவனேஸ்வரி அம்பாளே நடத்த அதுல வேலை பார்க்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பை எங்க எல்லாருக்கும் கொடுத்துருக்கிறா. அந்த ஸ்தாபனத்துல எந்த மாதிரி பிரச்சனையா இருந்தாலும் நீங்க நம்பிக்கையோட, முழு நம்பிக்கையோட அந்த இடத்துல காலடி எடுத்து வச்சாலே உங்களுக்கு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனம். சித்தர் வழியில, சித்தர் முறையில நிறைய பூஜை புனஸ்காரங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே போல பாத்தீங்கன்னா Navarathri தினங்கள் போய்கிட்டு இருக்கு. ஸோ நீங்க ஒரு வாட்டியாவது நீங்க SRISHTI OLIயில பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க, இல்ல வந்து நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடியது. ஸோ ரீசெண்ட் டைம்ல கூட நம்ம குரு சொன்னாங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து நல்லா வைப்ரேஷன் இருக்கு, ஒரு கோவிலுக்குள்ள நுழைஞ்ச ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க.
சொல்லிட்டு போனாங்க. ஆமா,
ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஆன்மீக துறையில இருக்கிறவங்க உள்ள நுழைஞ்சாங்கன்னா அந்த ஃபீலை உணர முடியும். இல்லை என் கஷ்டம் போகணும் அப்படின்னு யார் தலையில அம்பாள் எழுதப்பட்டிருக்காங்களோ அவங்க நிச்சயமா SRISHTI OLIயில வந்து பொருள் வாங்குவாங்க. ஸோ நம்ம இந்த பொருள் சேல் பண்றதை தவிர்த்து மற்ற இதர சேவைகள் அப்படின்னு பார்த்தோம்னா நித்தபடி நம்ம அன்னதானங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இறை சார்ந்த பூஜைகள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மூன்று அம்பாள்களை ஒவ்வொரு இல்லத்துக்கும், ஆஃபீஸுக்கும், கடைக்கு இந்த மாதிரி இடத்துக்குள்ள பூஜைகள் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதே போல பார்த்தீங்கன்னா வஸ்திர தானம், ஆடை தானங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் கான்ட்ரிபியூஷன் பண்ணணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்க. எதனாலன்னா சிறுதுளி பெருவெள்ளம், எல்லாரும் சேர்ந்து நம்ம தான தர்மங்கள் பண்ணும் பொழுது நம்ம வாழ்க்கை சிறப்புடையதாக இறைவனின் கருணையினால நல்ல வளமும் நலமும் பெறும். அப்படின்றதுனால நாங்கள் ட்ரஸ்ட் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை இதில் டிஸ்பிளே பண்ணுறோம். நீங்கள் அதை பார்த்துட்டு கியூஆர் கோடை நான் டிஸ்பிளே பண்ணுறோம். அதை பார்த்துட்டு உங்களால் இயன்ற உதவிகளை நீங்கள் பண்ணலாம்.
என்ன முடியுமோ அதை கொடுக்கலாம்.
இன்னைக்கு ஆமாம், இதில் எதுவுமே கம்பல்ஷன் கிடையாது, இது பண்ணி தான் ஆகணும் அப்படின்றல. நான் இந்த இந்த உலகத்துல அம்பாள் என்னை படைச்சிருக்கா, என் குருவை படைச்சிருக்காங்கன்னா எங்களோட ஒரு மோட்டிவ் என்னன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரோட வாழ்க்கையில கஷ்டம் இருக்கக்கூடாதுன்னு உழைக்கிறோம். இந்த அதாவது ஒரு கடைன்னு வச்சாலும் அந்த கடைக்கு முதலாளியா அந்த புவனேஸ்வரி அம்பாளை போட்டிருக்கோம். அதே போல நீங்களும் ஒரு முதலாளி தான்.
ம்
நீங்க கொடுக்குற காசை தான் நாங்க சேர்த்து வச்சு அந்த காசுல தான் வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா நம்ம அன்னதானங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆடை தானங்கள் கடை சார்பில் பண்றது, கோவில் சார்புன்றது வேற, நான் சொல்ற கடை சார்பு.
ம் ம் தனியா போயிட்டு.
ஸோ நம்ம எல்லாருமே SRISHTI OLI சொந்தம் அப்படின்னு தான் சொல்றோம். ஒரு சொந்தம் அப்படின்னும் பொழுது ஒருத்தவங்க நல்லா இருக்கணும், இன்னொரு சொந்தம் ஆசைப்படணும். அம்மா நல்லா இருக்கணும், புள்ள ஆசைப்படணும், புள்ள நல்லா இருக்கணும்னு அம்மா இது மனைவி ஆஹ் வந்து கணவனுக்கு ஆசைப்படணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு சொந்த உங்க வீட்டு சொந்தமா நான் இது கேட்குறேன். ஸோ விருப்பம் இருந்தால் நீங்க பண்ணலாம். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது கடன் அடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் எப்படி வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒண்ணு விருச்சக லக்னமா இருக்கணும், இல்ல மேஷ லக்னமா இருக்கணும். வர இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா விருச்சக லக்னம் அப்படின்றது வருது. அனுஷ நட்சத்திரம், அனுஷம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவானுக்குரியது.
ம்
ஸோ சூரியன் அப்படின்றது வாழ்க்கையில பிரகாசமான ஒளியை தரக்கூடியது, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருளை நீக்கக்கூடியது. புரட்டாசி மாசம் வரக்கூடிய சனிக்கிழமை, அதுவும் இரண்டாவது புரட்டாசி சனிக்கிழமை, அழகு அறிவு மதி சந்திரன். ஸோ வாழ்க்கையில கிறிஸ்டல் கிளியரா நம்ம வாழ்க்கையில கடன் எதுக்கு வருது?
ம்
நம்மளோட தேவைக்கு ஒரு கடன் இருக்கு, அத்தியாவசியம், அதாவது அத்தியாவசியத்துக்காக கடன் வாங்குறது, தேவையில்லாம கடன் வாங்குறது ஒண்ணு இருக்கு.
கரெக்ட்.
இப்ப போயிட்டு வர்றதுக்கு எனக்கு ஒரு கார் இருந்தா போதுங்க அப்படின்னு ஒரு கடன் வாங்குவாங்க. ஸோ அந்த காருன்றது டெய்லி யூஸா மாறும். அதாவது பைக்ல போனா மழை பெய்யுது, நான் இதுல மாட்டிக்கிறேன், அப்படி போய்க்கிறேன்னு சொல்லி ஒரு கார் வாங்க.
ம்
அது வந்து ஒரு நியாயமான கடன் வச்சுக்கோங்களேன். ஆனா அதையும் மீறி நான் ஒரு அஞ்சு கார் ஆறு கார் வாங்கி வச்சுட்டு ஐயோ எனக்கு வண்டியும் ஓடல நானும் இது பண்ணல அப்படின்னு ஒரு கடன்ல போயிடுவோம். ஸோ இது ஒண்ணு இருக்கு, செலவுகள் அப்படின்னு சொல்லுவோம்.
அனாவசிய செலவுகள்
அதே போல வந்து பாத்தீங்கன்னா பசங்க படிக்கணும் அப்படின்னும் பொழுது என் குழந்தை நல்லா படிக்கணும் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன்னா ஒரு நல்ல ஸ்கூல்ல சேர்க்கிறேன் அப்படின்னும் பொழுது அது நல்லது. அதுவே ஒரு போட்டி பொறாமைக்காக எடுத்துட்டு போய் நான் ரொம்ப செலவு பண்ணி சேர்க்கிறேன் அப்படின்றது கையை மீறி.
சேர்த்துறேன், நம்ம கையை மீறி சேர்க்கறது.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து போக்குறது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நாள் கிழமை பார்த்து பண்ணணும்னு பெரியவங்க அந்த காலத்திலேயே சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நம்ம அதே போலதான் ஒவ்வொரு மாசம் வரக்கூடிய அந்த மைத்ரேய முகூர்த்தத்தை நம்ம பார்த்து பார்த்து டைமிங் உள்பட சொல்றோம். எதனாலன்னா நம்ம வழிகாட்டி கொடுக்குறோம் அந்த சித்திர முறையில, அவங்க அதை கிராஸ் பண்ணிக்கிட்டு அவங்களோட வாழ்க்கையிலையும் அவங்க வந்து இதுவாகணும். ஏன்னா பொருள் மட்டும் செல் பண்றதுன்னா இது ஆன்மீக கடை, நார்மல் கடையா போயிடும். இது ஆன்மீக நார்மல் கடை கிடையாது.
உண்மை உண்மை. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்றதுக்கான ரீசனே அதுதான்.
ஆமா, இதுதான். எதனாலன்னா ஏதாவது ஒரு இடமாவது ஒரு மாற்றம் இருக்குமா அப்படின்னு தான் என்னோட குரு சொல்லுவாங்க. இது தாய் வீடு, தாய் வீடுன்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே இது வந்து பாத்தீங்கன்னா சிருஷ்டி ஒளியும் ஒரு தாய் வீடு தான். உங்க வீட்டுல நீங்க எப்படி கஷ்டப்பட்டா உங்க அண்ணன் தம்பி பதறுவாங்களோ, உங்க அக்கா தங்கச்சி பதறுவாங்களோ, உங்க அம்மா எப்படி பதறுவாங்களோ, அதே போலதான் இங்க சிருஷ்டி ஒளியில இருக்கக்கூடிய நாங்களும் உங்களோட கஷ்டங்களை எங்களோட கஷ்டங்களை நினைச்சு அதுக்கான தீர்வுகளை தேடி ஒவ்வொரு பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி அதுக்கு மந்திர உரு கொடுத்து அதுக்கு வந்து கிளென்ஸ் பண்ணி முறையா பூஜை பண்ணி அதை கொண்டு போய் எடுத்து வச்ச நிமிஷத்துல இருந்து மாற்றம் தரணும் அப்படின்றதுக்கு தான் நாங்க மெனக்கிட்டு இருக்கோம்.
மாற்றம்
அந்த வகையில இந்த மைத்ரேய முகூர்த்தம் வரக்கூடிய சனிக்கிழமை, அதாவது நாளை சனிக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி காலையில ஒன்பது நாற்பதுல இருந்து உங்களுக்கு பதினொன்று நாற்பது.
நாளைய தினம்
அப்போ காலையிலன்றது எல்லாராலையும் பண்ண முடியும். ஸோ ரெண்டு விஷயம் பண்ணலாம். அந்த நேரத்துல ஜிபேயோ ஃபோன்பேயோ இல்லை ஃபண்ட் டிரான்ஸ்ஃபரோ யாருக்காவது பண்ணணும்னா பண்ணலாம். இல்லை பணம் எடுத்து வச்சுட்டு எப்ப தேவையோ அப்போ வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
கொடுத்துடலாம்.
ஸோ இது எடுத்து வைக்கிறோம் அப்படின்னாலே கண்டிப்பா அது கொடுத்துட முடியும். அது கொடுக்கவும் நம்மளால இறைவன் வந்து வழிகாட்டுவாரு. இப்போ எடுத்துக்காட்டுக்கு டெய்லி நீங்க வந்து கடையில பர்ச்சேஸ் பண்றதை நான் வந்து சொரக்கா உண்டியில நான் நம்பிக்கையோட போட்டுட்டு வரேன். வருஷம் அது சேருது. மாலி அமாவாசை அந்த பதினஞ்சு நாள் தொடர்ந்து போய் அந்த ஒரு போன வாட்டி வந்து ஒரு எழுபது எழுபத்தஞ்சு கொடுத்தோம், இந்த வாட்டி இரநூறு தாண்டி போனோம்.
அன்னதானம் கொடுப்போம்.
ஸோ அடுத்த வாட்டி நம்ம வந்து ஐநூறு போவோம் அப்படின்ற நம்பிக்கையோட நான் ஒரு ஒரு ப இது ரூபாய் வந்து ஏற்றிருக்கேன். அதே போல ஒவ்வொரு மைத்ரேய முகூர்த்தத்தும் நாங்கள் சொல்றோம், உங்களால முடிஞ்ச அளவுக்கு டைமிங் பார்த்து நீங்க எடுத்து வைங்க. அந்த நேரம் பார்த்து யாருக்கா கொடுக்க முடிஞ்சா கொடுத்துருங்க. இப்போ நிறைய பேர் கோல்டு லோன் வாங்கியிருப்பீங்க, நிறைய பேர் ஹோம் லோன் வாங்கியிருப்பீங்க, நிறைய பேர் இஎம்ஐல நிறைய விஷயங்கள் இப்போ இருக்கு. ஸோ இதை அடைக்கிறதுக்கான வழிகளை நாங்கள் சொல்லியிருக்கோம். அந்த டைமிங் அந்த டைமிங்ல குலதெய்வத்தை நல்லா பிரார்த்தனை, அதாவது விநாயகர் பாருங்க, பேசும்போது கூட கவுளி அடிக்குது.
கவலை அடிக்குது.
ஸோ விநாயகரை நல்லா வேண்டிட்டு, குலதெய்வத்தை வேண்டிட்டு, உங்களோட பித்ருக்களை நல்லா மனசார வேண்டிட்டு, எம்பெருமான் நாராயணன பரமாத்மா மனசார வேண்டிக்கோங்க. எதனாலன்னா இந்த புரட்டாசி மாசம் அப்படின்றது தேவர்களுக்குரிய மாசமா சொல்லுவாங்க, ரொம்ப விசேஷமான மாசம் சொல்லுவாங்க. நல்லா மனசார வேண்டிட்டு, ஐயா நீ பட்ட கடன் மாதிரி வாழ்க்கையில எனக்கும் கடன் வரக்கூடாது, வெகு விரைவில் நான் கடன் அடைக்கணும் மனசார வேண்டி எடுத்து வைங்க. நிச்சயமா உங்களோட கடன் வெகு விரைவில் அடைஞ்சிடும்.
கண்டிப்பா நம்பிக்கை தான் வாழ்க்கை இல்லையா? சோ நாளைய தினம் வரக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தத்தோட விநாயகரோட நாங்க துவங்கியிருக்கோம். சோ விநாயக பெருமான் அருளும் உங்களுக்கு கிடைக்கட்டும், அந்த மைத்ரேய முகூர்த்தமும் உங்களுக்கு கைகூடி வரட்டும். நிச்சயமாக உங்களுடைய கடும் கடன் உடனே தவிடு பொடி ஆகட்டும். சீக்கிரமா உங்களை உங்களுடைய கடனெல்லாம் தீர்த்துட்டு நல்ல சந்தோஷமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பரிகாரத்தை நிச்சயமா உங்களுடைய இல்லங்கள்ல நாளைய தினம் நீங்க எல்லாருமே செய்யுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில Sai Balaji அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.